நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மால இது முடியுமா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம்தான். மத்தவங்க நம்மள நம்புறாங்களோ இல்லையோ, நாம நம்மள முதல்ல நம்பணும்ல. அந்த தன்னம்பிக்கைய, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ ரொம்ப ஈஸியா எப்படி வளர்த்துக்கலாம்னு இன்னைக்கு பேசலாம். Point 1, உங்களை மத்தவங்க கூட ஒப்பிடாதீங்க. நம்ம தன்னம்பிக்கை குறையறதுக்கு முதல் காரணமே சோஷியல் மீடியால மத்தவங்க வாழ்க்கைய பார்த்துட்டு அவங்க அவ்ளோ உயரத்துல இருக்காங்க, நாம இன்னும் இங்கேயே இருக்கோமேன்னு நினைக்கிறது தான். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை பயணமும் வேற வேற. உங்களை நீங்க நேத்து எப்படி இருந்தீங்களோ அது கூட மட்டும் ஒப்பிட்டு பாருங்க. நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே புரியும். Point 2, சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. ஒரே நாள்ல பெரிய ஆளாகணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு நினைச்சு எழுந்திருச்சீங்களா? சூப்பர். ஒரு சின்ன வேலைய முடிக்கணும்னு நினைச்சு முடிச்சீங்களா? கிரேட். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சு முடிக்கும்போது உங்க மனசுக்குள்ள ஆமா என்னாலையும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தானா வளர ஆரம்பிக்கும். Point 3, இல்லன்னு சொல்ல கத்துக்கோங்க. பல நேரங்கள்ல மத்தவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைச்சு நமக்கு விருப்பம் இல்லாத வேலைகளை ஏத்துப்போம். அது முடியாம போகும்போது நம்ம மேலேயே நமக்கு கோபம் வரும், தன்னம்பிக்கை குறையும். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா அல்லது முடியாதுன்னா அதை தயக்கம் இல்லாம நோன்னு சொல்லுங்க. உங்க நேரத்தையும் உங்க மனசையும் நீங்க மதிக்க ஆரம்பிச்சாதான் தன்னம்பிக்கை கூடும். Point 4, தோத்து போறது தப்பே இல்ல. தப்பு பண்ணிடுவாமோங்கிற பயம்தான் நம்மள எதையும் செய்ய விடாம தடுக்கும். தோத்து போறதுனால நம்ம மதிப்பு குறைஞ்சிடாது. அது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். சரி, இது வேலை செய்யலையா, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சாலே நீங்க ஒரு கான்ஃபிடென்ட் பர்சன் ஆயிடுவீங்க. வெற்றியோ தோல்வியோ முயற்சி பண்றதே ஒரு பெரிய கெத்து தான். Point 5, உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ஒன்னோட ஒண்ணு இணைந்தது. ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறது, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யறது, இல்லனா உங்களை நீங்களே கண்ணாடியில பார்த்து you are looking குட்னு சொல்லிக்கிறது, இதெல்லாம் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா தெரியலாம். ஆனா இது உங்க ஆழ் மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். தன்னம்பிக்கைங்கிறது ஏதோ கடையில விக்கிற பொருள் இல்லைங்க, அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு விஷயம்தான். அத மெல்ல மெல்ல வெளியில கொண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்திருக்கோன்னு நம்புறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியமான தேடல் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.